புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா நாகுடி அருகாமையில் களக்குடி அந்த கிராமத்தில் வந்து இப்போ இந்த மாதிரி தகவல் கொடுத்துருந்தாங்க, பாம்பு வந்துருச்சு வீட்டுக்குள்ளே அப்படின்னு. அந்த குட்டி பாம்பு, இது வந்து நல்ல பாம்பு. அந்த நல்ல பாம்பு குட்டி ஒன்று உள்ளே கிடந்துச்சு. அதை பிடிச்சி கொண்டாந்து இப்போ வந்து மனித நடமாட்டம் இல்லாத பகுதியை பார்த்து இப்போ கொண்டாந்து விடுறோம். இது மாதிரி பாம்புகளை பார்த்தா மக்கள் வந்து வனத்துறை, தீயணைப்புத்துறைக்கு தகவல் கொடுங்க. அவங்க இந்த பாம்புகளை காப்பாற்றி கொண்டாந்து இது மாதிரி ஃபாரஸ்ட் ஏரியாக்களில் கொண்டாந்து விட்டுருவாங்க. பாம்புகளும் காப்பாற்றப்படணும், மனித உயிர்களும் காப்பாற்றப்படணும். அதனால் இப்போ இதை கொண்டாந்து இந்த பாம்பை காப்பாற்றி கொண்டாந்து விட்டாச்சு. மனிதர்களுக்கும் சேஃபு, இந்த பாம்புக்கும் சேஃப். இப்போ இந்த மனித நடமாட்டம் இல்லாத பகுதியாக பார்த்து இந்த பாம்பு விடுறோம். பொழைச்சிக்க போ.
ஆயிடுச்சு.